கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் நாம் அன்னாபிஷேகத்தை பற்றி நிறைய செய்திகள் பார்த்துருப்போம். அதில் பங்கு பெறுபவர்களுக்கும் அன்னாபிஷேகம் செய்வதால் ஏற்படும் பலன்களை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அபிஷேகம் என்பது ஒரு நீரேற்ற பூஜை. அன்னம் என்றால் அரிசி மற்றும் அன்ன அபிஷேகம் என்பது சமைத்த அரிசியை கொண்டு தெய்வத்தை நீராட்டுவதை குறிக்கிறது. இந்த தெய்வீக சடங்கு தமிழ் மாதமான ஐப்பசியில் பௌர்ணமி நாளில் செய்யப்படுகிறது. இந்தியாவில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டாலும் தென்னிந்திய சிவன் கோவில்கள் அனைத்திலும் சிவலிங்கம் வடிவில் சிவபெருமானுக்கு இந்த குறிப்பிட்ட சடங்கு செய்யப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். இந்த விழா சிவ அபிஷேகம் அல்லது மகா அன்ன அபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பல சிவன் கோயில்களிலும் இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. முதல்ல அன்னாபிஷேகத்தோட முக்கியத்துவத்தை பார்க்கலாம். புனித நூல்களின்படி அரிசி என்பது வாழ்க்கை, செழுமை மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் சின்னம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். மேலும் பொதுவாக புனித நீர், பசுவின் பால், நெய், தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய், தேங்காய் நீர், கரும்புச்சாறு, சந்தனப்பசை, விபூதி அதாவது புனித சாம்பல், தயிர், பஞ்சாமிர்தம் போன்ற 11 புனித பொருட்களால் சிவபெருமானை நீராட்டுகின்றார்கள். 5 பொருட்களின் கலவை மாங்காய்த்தூள், அரிசி மற்றும் மஞ்சள் தூள் இவற்றில் நீரேற்ற விழாவிற்கு அரிசி அவருக்கு மிகவும் பிடித்த பொருளாக கருதப்படுகிறது. ஒருவரின் மனம் அவர் உண்ணும் உணவில் ஒற்றுமை என்று நம்பப்படுகிறது. ஒருவரது வாழ்க்கையில் அரிசியின் முக்கியத்துவத்தையும் தெய்வீக பங்கையும் குறிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இயற்கையின் 5 கூறுகள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களின் ஒரே பாதுகாவலராக இருக்கும் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் அடையாளமாக அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் அரிசி என்பது இயற்கையின் 5 கூறுகளின் இணைப்பின் விளைவாகும். நிலத்தில் விதை விதைக்கப்படும் போது அது வானத்திலிருந்து வரும் நீரால் ஊட்டமளிக்கிறது. சூரியனால் இருந்து வரும் நெருப்பு ஆற்றல் மற்றும் காற்றின் உதவியுடன் நெல்லாக மாறுகிறது. இது அரிசியாக பதப்படுத்தப்பட்டு அனைத்து உயிரினங்களுக்கும் உணவாக வழங்கப்படுகிறது.
அப்படி அன்னாபிஷேகம் என்பது சிவபெருமானின் அருளை பெறும் ஒரு தனி சடங்கு. இந்த நாளில் சிவபெருமானின் சக்தியின் அடையாளமாக சிவலிங்கம் புனித நீர், மஞ்சத்தூள், சந்தனப்பசை, பால், ஆரஞ்சு சாறு, தேன், தேங்காய் நீர், தயிர் மற்றும் புனித சாம்பல் போன்ற பாரம்பரிய அபிஷேகப் பொருள்களால் நீராட்டப்படுகிறது. முடிந்ததும் சிலை முழுவதுமாக சமைத்த அரிசியால் மூடப்பட்டிருக்கும் லிங்கத்தின் உச்சியில் பல்வேறு வகையான காய்கறிகள் அலங்கரிக்கப்படுகின்றன. சடங்கின் முடிவில் சிவபெருமானுக்கு ஆரத்தியாக ஒளிப்பிரசாதம் சமர்ப்பித்து மூடிய அரிசியை அனைவருக்கும் பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இதனால் ஒரு தானியமும் வீணாகாது. தமிழ்நாட்டில் தஞ்சையில் உள்ள பெரிய கோவிலில் உள்ள பிரம்மாண்டமான சிவலிங்கத்தின் மீது இந்த சடங்கு செய்யப்படுகிறது. கோயிலின் முதன்மை கடவுளான பிரகதீஸ்வரர் சமைத்த அரிசியால் முழுவதுமாக மூடப்பட்டு வேக வைத்த காய்கறிகள் மாலையை முழுவதுமாக அவர்கள் மூடுகின்றார்கள். விழா முழுவதும் ஸ்ரீருத்ரம் தொடர்ந்து உச்சரிக்கப்படுகிறது. இது பக்தர்களின் கடலில் பட்டு அதிர்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களிலும் இவ்விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அடுத்தது அன்னாபிஷேகம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள், அதை பார்க்கலாம். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வதாலும் மற்றும் அதில் பங்கேற்பவர்களுக்கு கிடைக்கும் பலன்களாக கர்ம பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு உள் அமைதி அடைவார்கள். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்து செழிப்பை பெறுவார்கள். அபிஷேக அந்த அன்னப்பிரசாதம் சாப்பிடும்போது குழந்தைகளின் ஞாபக சக்தி அதிகரிப்பதாக நம்பப்படுகிறது. விவசாயத்தில் செழிப்பு மற்றும் தானியங்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. சந்ததிகளுக்கு இது மிகுந்த ஆசீர்வாதமாக உணரப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.